அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு அருமையான மாதம். இந்த மார்கழி மாதம் சொல்லக்கூடிய தனுசு மாதம் சொல்லக்கூடியது உபயராசியில் வரும். உபயராசி குருவோட இந்த மாதிரி இந்த உபயராசி குரு மீனமும் சரி குரு தான். அதே மாதிரி மிதுனத்துக்கும் அந்த கன்னிக்கும் புதன் தான். இந்த குருவும் புதனும் கடவுள் குரு செல்வம். குருவை முறைச்சா நடக்காது, ஒன்றும் இல்லாத போயிடும். எத்தனை நாள்னாலும் புதனை நினச்சாலும் நழுவிடுவார். ஏன் உபயராசி கொடுத்துருக்குன்னா ஜங்ஷன். உபயராசியில் தான் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு டேர்னிங் பாயிண்ட் சொல்லுவாங்களே, அது கிடைக்கும் மாறுதல். ஏன்னா அந்த தனுசு ராசி சொல்லக்கூடிய அந்த மார்கழி மாதம் முடிஞ்சிருந்ததுனாலே உங்களுக்கு உத்தராயண புண்ணியகாலம் வரும். டேர்னிங் பாயிண்ட்டு, பூமி சர்க்குலேஷன் சுற்றிட்டு இருக்கும்போது டேர்னிங் பாயிண்ட் அது. இதை மாதிரி இருக்கும்போது எவ்வளோ ப்ரோக்ராம் பண்ணிருக்காங்க பாருங்கள். நமக்கு எதுவுமோ வெளிப்படையே எல்லாம் தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி இந்த மார்கழி மாதத்தில் கிரகநிலையை பார்த்துடுவோம் முதல்ல. இந்த மார்கழி மாதத்தில் குரு எப்போதும் போல் வக்கரத்தில் அதிசாரத்தில் போன குரு வக்கரத்தில் கடகத்தில் இருப்பார். அதே மாதிரி புதனும் இந்த சூரியனும் இந்த கார்த்திகை மாதம் சொல்லக்கூடியது போன மாதம் சொல்லக்கூடிய கார்த்திகை மாதத்தில் புதனும் சூரியன் இருப்பாங்க. இப்போ சூரியன் இந்த மாதம் வந்திருப்பார். இப்போ சூரியன் வரும்போது சூரியன் முன்னாடியே செவ்வாய் வந்துட்டார், தனுசுக்கு வந்தாச்சு. இப்போ செவ்வாய் சூரியன், அப்புறம் சுக்கிரன் வந்தாச்சு, சுக்கிரன் இருப்பார், பின்னாடி புதனும் வருவார். அதுக்கு முன்னாடி இந்த குரு வக்கரமாகி ரிவர்ஸில் மேலே போயிடுவார். அதாவது டிசம்பர் 22 21ஆம் தேதி அந்த சுக்கிரன் தனுசுக்கு வந்துடுறாரு. மறுநாளைக்கு வக்கர குரு மிதுனத்துக்கு போயிடுறாரு. வரி பாருங்கள், டேட்டு பாருங்கள், அடுத்தடுத்து டைம் ஒரே வேகம், படுவேகம், பயங்கர டேர்னிங். நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் சினிமா செட்டிங் போட்ட மாதிரி இருக்கும். அப்படி ஒரு மாறுதல், tremendous change in the world and also in India. இந்தியாவில் பாரதத்தில் எப்படியெல்லாம் மாறுதல் வரப்போகுதுன்னு வெறும் க்ஷணத்தில் அப்படி சினிமா படம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஷூட்டிங் அந்த சீன் மாற்றுறாங்க. அந்த அளவுக்கு மார்கழி மாதத்தில் ஒரு டேர்னிங் பாயிண்ட் இருக்கும். அதை போட்டோம் எங்களுக்கு எதாவது வருமா? உன் நிலைமையே மாறிடுதியா, உன் நிலைமையே மாறிடுது. என்னமோ நீ தான் சம்பாதிச்சு நீ தான் பார்த்து குடும்பத்தை நீ தான் பண்ணுறன்றியே, குடும்பத்தில் எப்படி மாறுதல் வருது நீங்களே பார்க்க போகிறீங்க. சந்தோஷம், அந்த அளவு வாய்ப்பு. ஆனால் தேவதைகளுக்கெல்லாம் ரொம்ப குஷி. 39 கோடி தேவர்கள் இங்கே வந்து குஷியாக அமக்கலம் பண்ணிட்டுருக்காங்க. உங்கள் தெய்வங்கள்லாம் சந்தோஷமாக இருக்குது. ஏன் காரணம் என்னென்னா மார்கழி மாதம் அது வேடிக்கை. அதோட வேடிக்கை என்னென்னா இந்த புதன் தனுசு வந்துட்டார், மறுநாளே வந்துட்டார்.
அந்த வக்கர குரு மேலே போட உடனே புதன் இங்கே வந்துட்டார். இந்த புதனும் குருவும் ராசி பரிந்து பண்ணிக்கிறாங்க. இது பாருங்கள், சந்தோஷம் குருக்கு. இல்லை, குருட்ட தான் எல்லா பவரும் இருக்குது, பணம் பொருள் அந்தஸ்து அவர்கிட்ட இருக்குது. அவர் பார்த்தா தான் கடாட்சம் கிடைக்கும். அவர் பார்க்கல, அம்மா பசிக்குதே, அவ்வளோதான். இந்த ஒரு பூமி மட்டும்தான், உலக நாட்டெலாம் கிடையாது. பகவான் இங்கே உரையிறார். அதனால் இது ஒன்றும் பியூட்டினா சுக்கராச்சாரியார் லீட் பண்ணுற எல்லாத்துக்குமே. ஏன்னா குருவால் இப்போ முடியாது. குரு வக்கரம் முடிஞ்சு வைகாசி மாதத்துக்கு பிறகு தான் ஆக்டிவேட் பண்ணுவார். அது வரைக்கும் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சுக்கராச்சாரியார் செவ்வாய் ரெண்டு பேரும் பின்னாடியே இந்த புதன், இந்த 3 பேரும் மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருப்பானுங்க. பறக்க பறக்க. ஏன்னா ஒருத்தர் பண்ண வேண்டிய ஒர்க்கை இவ்வளோ பேர் பண்ண வேண்டியிருப்பாருங்க. இல்லைங்க, காரணம் இல்லாமல் இல்லை. ஏன்னா நாட்டில் தான் கீழ் இறங்கி பகவான் கீழ் இறங்கி வந்துட்டார்னா தோளில் கை போடுவாங்க, தெரியும். அன்டியூ அட்வான்டேஜ். அதனால தான் அந்த வேணை, வேறு ஒன்றுமே இல்லை. அது பிறகு இந்த மாதத்தில் என்ன பெரிய மாற்றங்கள் இருக்கு. சூரியன் மார்கழி மாதம்னா தனுசுல இருப்பார். எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான் அது. தனுசு மாதம் சொல்லக்கூடிய இந்த மாதத்தில் சூரியன் செவ்வாய் குரு மங்கள செவ்வாய் அருமையான ஒரு யோகம். செவ்வாய் மங்கள மங்களம் சூரியன் மங்கள யோகம் கிடைக்கும். அடுத்தது சூரியன் சுக்கிரன் அதுவும் கிடைக்கும். அடுத்து சூரியன் அது ஒரு யோகம். சூரியன் புதன் அது ஒரு யோகம். குரு சப்தமத்தில் இருக்கார், அது ஒரு யோகம். வக்கரமாக இருக்கா இல்லைன்னு பற்றி கவலைப்பட வேண்டாம். ரெண்டு பேர் நேரடியாக பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு கிடைக்கிறது பாருங்கள். அந்த வக்கரமான குரு பலமற்று போனாலும் தன்னுடைய ஷேரை கொடுக்குறார். எப்படி ரஷ்யா இந்தியாவுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி தன்னுடைய ஷேரை ஃபுல்லாக கொடுக்குறார். புதனும் குருவும் ராசி பரிவர்த்தனை. இந்த மாதிரி அமைப்பில் இது வரைக்கும் ஒரு லைஃப்பில் எத்தனையோ ஒரு வருஷங்களுக்கு பிறகு வருது. அதெல்லாம் நான் கணக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. இப்போ நமக்கு வருதா இல்லையா? டேர்னிங் பாயிண்ட். இப்படியே ஒரு பொழுதுபடியாக தான் பார்த்துட்டு போனதுக்கு ஒரு நாடு செழிப்பாக இருந்தாலும் நமக்கு வந்து நிம்மதியாக வாழ முடியும். நல்ல அரசுகள் வரணும். ஏதோ வேலைக்கு போகிற மாதிரி போயிட்டு அரசாங்கம் ஆள்றவங்க கும்பலாக இருந்ததுன்னா ராஜ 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 தர்மம் நீதி வேறு, ராஜநீதி நடத்தணும். அவ்வளோ சுலபம் இல்லை. பெரிய கொடைகள்லாம் அரசுகள்லாம் கவுந்து ஊந்துருது அந்த காலத்தில். கொஞ்சம் அசந்தாப்பு இல்லைன்னா போச்சு. அந்த மாதிரி அரசுகள்லாம் இருக்கணும். அப்பேற்பட்ட அரசுகள் வரக்கூடிய காலத்தில் இந்த செயல்பாடுகள்லாம் சிறப்பாக நடக்கிறது. இந்த மாதத்தில் இனி ஒவ்வொரு ராசி பலனாக பார்ப்போம். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, மார்கழி மாதம் ஒரு பொன்னான காலம் சொல்ல மாட்டோம், ஆரம்பிச்சாச்சு. பொன்னான காலம், அதாவது ஈல்டு ரிசல்ட்டு வரணும். ரிசல்ட்டு ஓரியன்ட் மாதம் இந்த மாதம். பழைய நிலைமை மாறி புது உங்களை மறுபடியும் செல்வாக்கு சொல்வாக்கு வளமிக்க வாழ்க்கை வரக்கூடிய வாழ்க்கை தரணும்னா அந்த அமைப்பில் மார்கழி மாதம் உண்டாயிருக்கு. கார்த்திகை மாதத்தையே தோன்றியாச்சு. அது அதோட அதிகம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல அதிகமாக பண்ணுறது மார்கழி மாதத்தில். ஏன்னா குரு மேலே ரிவர்ஸில் மறுபடியும் போயாச்சு. அந்த கும்பத்தினுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு உட்காந்தாச்சு. மறுபடியும் மக்கரம் தான் அதிசாரத்தில் கீழே இறங்கினார், மறுபடியும் மேலே வந்து உட்காந்தாச்சு. அங்கே பார்வை அங்கிருந்து டைரெக்டாக நேராக சனீஸ்வரர் கும்பத்தில் உட்கார்ந்த சனீஸ்வரரையும் ராகுவையும் பார்க்குறார். அதே செம்மத்தில் உட்கார்ந்த கேது இதை பார்க்குறார். விருச்சிகத்தில் உட்கார்ந்த ஆட்டோமேட்டிக்காக அவங்க சம்மந்தப்பட்ட 10ஆம் வீடு சொல்லக்கூடிய விருச்சிகத்தில் போன மாதம் எல்லாம் உட்காந்தாங்க. சூரியன்லேருந்து எல்லாம் உட்காந்துட்டு ஒரு தொடர்பு வச்சு சனீஸ்வரனுடைய பார்வையும் பார்க்க வச்சு பண்ணது. அந்த எஃபெக்ட்டு இந்த மாதம் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் தெரியும், எடுபடிச்சிருக்கும். ஸோ இந்த மார்கழி மாதம் வரும்போது உங்கள் சம்மந்தப்பட்ட லாபஸ்தானத்தில் தனுசுல சூரியன் ப்ளஸ்ஸு செவ்வாய் ப்ளஸ்ஸு சுக்கிரன் ப்ளஸ் புதன் டைரக்ட் உங்கள் பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய மிதுனத்தை பார்ப்பாங்க. பூர்வ புண்ணியம் லாபஸ்தானம் டைரக்ட் கனெக்ஷன் எல்லா கிரகமும் மேக்சிமம். உங்கள் பூர்வ புண்ணியாதிபதி புதனு, பாக்யாதிபதி சுக்கிரனு, 10ஆம் இடதிபர் செவ்வாய், லாபஸ்தான சுக்கிரன், குரு தொடர்பு கொள்கிறான்ல, தனாதிபதி ப்ளஸ் குரு, தனாதிபதி குரு, தனலாபாதிபதி குரு, அந்த குருவும் புதனும் இந்த பூர்வ புண்ணியாதி சொல்லக்கூடிய அந்த இடத்துல மிதுனத்தில் இருக்கிற அந்த புதன் சம்மந்தப்பட்ட புதன் குரு ராசி பரிவர்த்தனை இதெல்லாம் ஏக்க காலத்தில் நடக்குது. எப்போவோ முதல் போட்டாச்சு, இப்போ ஈல்டு வருது. போன மாதம் கார்த்திகை மாதமே ஆரம்பிச்சாச்சு. இப்போ மார்கழி மாதத்தில் கேட்கவே வேண்டாம். எங்கெங்கே எப்படி என்னென்ன செய்யணுமோ பண்ணி தட்டி தூக்கி விடுறாரு. நம்மளா எல்லாமே பண்ண முடியாது. அவன் கண்ணை திறக்கணும் அப்படி சொன்னாங்க இல்லையா, அவன் கண்ணை திறந்துட்டு செயல்படுத்துகிறாரு, செயல்படுத்தி கொடுக்குறாரு, செயல்படுத்தி கொடுக்குறாரு. எனக்கு கொடுக்குறாரான்னு கேட்டு வாடிக்கை பார்த்துடக்கூடாது. எல்லாம் எந்தெந்த முறை எப்படி எப்படி முடியுமோ அந்த கரெக்டாக டைமிங் எல்லாம் சரியாக பண்ணுங்க, எல்லாமே உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் கிடைக்கும். நெகட்டிவ் எஃபெக்ட் என்னத்தை பண்ணு பண்ணு இதே தான் பொழப்பாக போச்சு வாழ்க்கையில், இதே ஆச்சு, விட்டா மரட்டான் மரட்டான் விட்டான், இப்படியே ஏதோ குறை சொல்லிட்டு இருக்காதீங்க. குறையிலேருந்து வெளியில் வாங்க. அருமையான ஒரு காலத்தில் உங்களுக்கு கொடுத்து கொடுக்கும்போது இனத்துக்கு என்ன கொடுக்கணும், எதுக்கு என்ன செய்யணும், சம்திங் ராங் அப்படின்னு நினைக்க ஏதாவது முட்டுக்கட்டை போட்டுறாதீங்க. ஏதாவது ஆப்பர்ச்சுனிட்டி நல்லா பயன்படுத்தின்னு மேலே நல்லா வந்து நம்மளுடைய எஸ்டாப்ளிஷ் பண்ணி நம்மளே பின்னாடி சந்ததியர்கள் எல்லாரும் வாழணும், சுற்றம் ரோடு நல்லா வாழணுத்தோடு செயல்படுங்க. இப்படியே இத்தனை வருஷம் வாழ்ந்துட்டு போச்சு. அந்த அழுத்துக்கு அழுத்து அந்த அலுப்புலாம் வரும், அலுப்பு சலிப்பு இது அதில் தூக்கி அடைங்க. இருக்கிற வரைக்கும் ஃபேஸ் பண்ணணும். சாக்ரடீஸ் போகும்போது கூட ஒரு படிப்பு படிச்சுட்டு போகணும்னு ஆசைப்படுறாங்க, கடைசி நேரத்தில் படிக்கணுமா, தூக்கு போட போகிறாங்க அந்த விஷயத்தில். அந்த மாதிரி எல்லாத்துலேயும் ஒரு ஞானம் இருக்கணும், ஞானத்தில் தெளிவாக இருக்கணும்.
பிரமாதமான ஒரு அமைப்பில் உலகத்தில் பிறந்திருக்கோம். We are for everybody, everybody is for his son. அவருடைய குழந்தைகள் அப்படின்னு நினைப்போடு செயல்படுங்க, நல்லாவே இருக்கும். உறவுகள் தானாக வந்து முகம் சுளிக்காது. ஏன்னா நீங்கள் முகம் சுளிக்கிற மாதிரி நல்லா பேசிட்டு நையாண்டித்தனம் பண்ணுவீங்க, இல்லை கிண்டல் பண்ணும்போது வேதனைப்படுத்துவீங்க, மனசு ஊற்றுவீங்க, இல்லை ஏதோ விட்டெறிஞ்ச மாதிரி பேசுவீங்க. இதெல்லாம் மாற்றிக்கணும். டெண்டன்சி அடிக்கடி மாறணும். அதில் மூழ்கி போயிட்டு விரக்தி வரக்கூடாது. இதெல்லாம் ஏன்னா கும்பம் அது, அதுக்காக சொல்ல வரேன். கும்பத்தில் இருக்க சனீஸ்வரன் வீட்டு கும்பத்தில் முக்கியமான எல்லாம் மூழ்கி போயிடும். அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த அதுலேருந்து வெளியில் வரணும். உலகத்தில் பொய்யான வாழ்க்கை இது, மெய் இல்லை, மெய்யா இல்லை, எல்லாமே இப்படி தான் இருக்கும். அதுக்காக நம்ம பொய்யான வாழ்க்கைக்காக நம்ம வேஷம் போட்டுன்னு வாழணும். வாழ்ந்து அப்படின்னு சொன்னால் எப்போ சனாதன தர்மம் நிமிர்ந்து நிற்கும் அப்படிலாம் எதிர்பார்க்க முடியாது. பொய்யான வாழ்க்கையில் இருந்தால் தான் அவனுக்கு உண்மை எதுன்னு தெரியும். இருட்டு நிறைய இருந்தால் தான், அறியாமை இருந்தால் தான் அதில் வெளிச்சத்து வரும்போது அது உண்டான அனுபவ ரசனைகளை அனுபவிக்க முடியும். எப்போதுமே வெளிச்சமாக இருந்தானே ஒன்று சரசாதனாக போயிடும். அதுக்காக தான் இப்படி அறியாமையை வச்சு வெளியில் வரோம். அது பகவானோட சிஸ்டம், அதெல்லாம் நமக்கு தெரியாது. அந்த சிஸ்டம்லாம் ரொம்ப போகக்கூடாது. உலக விஷயத்துக்கு அதுக்கு வேறு மாதிரி இது. அதனால் வந்து நிறுத்திடுற. அதோட எதுக்கு சொல்கிறேன்னா, சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கும்பத்தில் பொறுத்த வரைக்கும் அவிட்டம் சதயம் பூரட்டாதி, அவிட்டம் செவ்வாய் அவர் நம்பர் 1ஆக செயல்படுறாரு. அப்புறம் என்ன வேண்டியிருக்கு? கும்பத்தில் சொல்லக்கூடிய அவிட்டத்துக்குரிய செவ்வாய் செயல்படுறாரு. அங்கே அயன சயன போகத்தில் உட்காந்துருக்காரு. அயன சயன இல்லை லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்காரு. அந்த மாதம் மார்கழி பின்பகுதியில் செவ்வாய் மேலே வந்துடுவார். கம்ப்ளீட்டாக எல்லாருமே மேலே வந்துடுவாங்க. பின்பகுதி மார்கழி பின்னரில் எல்லாம் வந்துடுவாங்க. ரெடி பண்ணிட்டு வருவாங்க. குரு பார்வை இருக்காது, பரவாயில்ல. அதே குரு பார்வை நீங்கள் வந்துடுறது. மகரத்துக்கு யார் வேண்டுவாரோ அவர் தான் கும்பத்துக்கு தலைவர். நீ தான் சனீஸ்வரன் தான் அவர் கொடுக்குறார். சனீஸ்வரன் தன் ரெண்டாம் வீட்டில் உட்காந்துட்டு செய்து பண்ணுறார். அப்போ ஜென்மத்தில் உட்காந்து செயல்படுறார். அவ்வளோதான் வித்தியாசம். குருவனுடைய பார்வை கிடைக்கிறது. கும்பத்துக்கு ஜென்மமாக இருக்கிறது உட்காந்து பார்த்துட்டு கூட ஹெல்ப்புக்கு ராகு இருக்கார். ராகு தொடர்புனால மார்கழி மாதம் சொல்லக்கூடிய தனுசு ராசியில் பார்க்கக்கூடிய பார்வையினால் கான்டாக்ட் கிடைக்கிறது. குருவனுடைய கான்டாக்ட் கிடைக்கிறது. அதை விட என்ன வேணும்? சன்னியாசி யோகம் இல்லை. சன்னியாசிகள்லாம் மறுபடியும் குடும்பத்துக்கு வந்துடுவானுங்க. அவ்வளோ பொக்கிஷம் வந்துடும் குடும்பமாக. சன்னியாசி முன்னாடி ஒரு குடும்பத்துக்கு கத்துறதே கஷ்டப்பட்டுருந்தோம். பொண்டாட்டி குழந்தை உள்ள இருந்தது தலை பிச்சுன்னு ஓடி போடுவாங்க. இப்போ கொட்டரை கொட்டல யார் என்ன குடும்பம் தெரியல, எல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, நான் இது அந்த அளவுக்கு செல்வாக்கு சொல்வாக்கு எல்லாம் தனவாக்கு பணம் செல்வம் அந்த ஸ்டேட்டஸ் தான் எல்லாமே வரும். ஆனால் நீங்கள் அதிகாரத்துறனை பண்ண மாட்டீங்க, ஆனந்தமாக இருப்பீங்க. மிகைத்து இருந்தாலே உங்களுக்கு மிகைத்து இருக்குது, தேவையாது போதும் அப்படின்னு நினைக்க மாட்டீங்க. இது பல அனுபவிக்கலாம். ஆனால் அனுபவிக்கும் உங்களுக்கு எண்ணமே வராது. சரி, இனிமையாவது பொண்டாட்டியோட குத்தனம் பண்ணலாம், எப்போ பார்த்தாலும் தகராறு பண்ணிட்டு அவளை முறைச்சின்னு இருந்து கிழிச்சு பண்ணிட்டு கிண்டல் பண்ணிட்டு கேலி பண்ணிட்டு என்னமோ இவர் தான் பெரியவர், நான் தான் பெரிய, இதுதான் பெரியவர் அப்படின்னு சொல்லிட்டு எத்தியா பண்ணிட்டு அவன் குத்தம் சொல்லி இவனை குத்தம் சொல்லிட்டு அவனை முட்டாள்தனம், இதெல்லாம் பிடிக்காத விஷயங்கள்லாம் அதிகமாக பண்ணுவீங்க. பொதுவாக சில விஷயம் குத்தம் சொல்கிறதே இருந்ததுன்னா அது சில பேருக்கு ஒத்து, எல்லா காலத்துலேயும் ஒத்து வராது. பிரச்சனைகள் உண்டாகும் போது அணுகுமுறை தெரியாது உங்களுக்கு. அதனால் வர விஷயங்கள் பல இடர்பாடுகளை தோற்றுவிக்கும் அம்சங்கள். அந்த குணங்கள்லேருந்து வெளி வரணும்னா நீங்கள் யோகாங்கள்லாம் பண்ணணும். பரஸ்பர உலகோஸ்தனாக உங்களை மாற்றி செயல்படணும். ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வரும். ஆனால் எளிமையாக தான் இருப்பீங்க. அது சொல்லலை, ஆரம்பத்துக்கு ரொம்ப ஏதோ இருந்த வரைக்கும். அதுக்கு இந்த வாயும் கண்ணு செயல்பாடுகள் இதெல்லாம் வந்து ஏதாவது விஷமம் பண்ணிகிட்டே இருந்ததுன்னா மற்றவங்களுக்கு உங்க கூட இருக்கிறது வெறுப்பு தான் வரும். அதுதான் கும்பத்தோட பெரிய தொல்லை. அதனால தான் பெரிய கும்பத்தில் இருக்க வாங்கலை கொண்டாட்டியோட ஒழுங்காக இருந்து பிரிஞ்சு இருப்பான், கொள்ளு இருப்பான், டைவர்ஸ் ஆகும் இல்லை. அதே சந்தோஷமான ஒரு சூழ்நிலையை மனசில் உண்டாக்கி செயல்படுத்தணும், வெளித்தோட்டத்தில் காட்டணும். அதை காட்டும்போது நம்ம வந்து கிண்டலோ நக்கட்டு நெகட்டிவாக பேசுகிறதோ பண்ணோன்னா ஒருத்தனும் கிட்ட ஒருத்தன் வரமாட்டாங்க, வெறுப்பு வந்துடும் வாழ்க்கை. அதுதான் அந்த கும்பத்தில் இருக்கிற பெரிய அமைப்பு என்னென்னா, அந்த வெறுப்பு வரணும், விரக்தி வரணுன்றது அந்த அமைப்பு. அப்போது மோட்சத்துக்குரிய ஸ்தானம் மீனம். இந்த ஒரு இதில் போட்டு இறுக்கிடுவான் பகவானை, பிடிக்கூடாமல் நீ பிடிக்கவே முடியாது, இப்படி தான் இருக்கணும் மாற்றிடுவான். அதனால் கும்பத்தில் பிறந்த பெரும்பாலோருக்கு இந்த கஷ்டங்கள் இருக்கும். பகவான் மூலம் வெளியில் வரலாம். அவனை தான் மைண்டெலாம் மாற்ற முடியும். எப்போதுமே செவ்வாயினுடைய குணங்கள் காட்டும் அந்த இடத்துல வெறுப்பு வரும், நேரத்துக்கு கிடைக்காது. ஆனால் அதனால் வரக்கூடிய பாதிப்புகள் வரும். அதே மாதிரி அந்த நேரத்துக்கு பலன் வராது. அதே மாதிரி இந்த ராகு நட்டம், ராகு ஒன்றுமே பண்ண மாட்டான். தன்னை சார்ந்தவங்களாம் இப்போ சனீஸ்வரனை சார்ந்திருக்குன்னா அந்த வீட்டில் அவரே அது பொறுப்பெடுச்சு. ஆனால் அந்த அளவுக்கு தெரியாது அவனுக்கு. குரு அந்த பணம் எப்படி இருந்தாலும் பணம் கொண்டு வர ஆகும். ஸோ இதெல்லாம் வரும்போது எப்படி விஷயங்கள் ஒரு பீஸ் ஆஃப் லைஃப் இருக்காது அந்த இடத்துல. அதுதான் அந்த அமைப்புள்ள அந்த அந்த கும்பத்தில் மட்டும் வந்து ஒரு பகவான் வச்சுருக்கான், நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அதனால் எப்படியா இருந்தாலும் வாழ்க்கையில் உங்களுக்கு வேண்டியது என்ன? கடன் உபாதை இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேண்டியது என்ன? உறவுகள் நீ சொல்கிறத கேட்கணும். உங்களுக்கு வேண்டியது என்ன? வயிறு நிறைய சாப்பிடணும், உடனே நோயே வரக்கூடாது. இன்னொன்று என்ன? நான் சொல்கிறத சந்தோஷம் எல்லாம் ஏற்றுக்கணும். அடுத்து என்ன? உங்களுக்கு வியாபாரம் தொட்ட இடத்துல கை வழங்கணும். இப்படி தானே நல்லா சுற்றினவும் ஜாலியாக அனுபவிக்கணும், அவ்வளோதானே. இது கொடுக்குறான்.
கொட்டுறான் அந்த மாதம். என்ன உங்கள் லாபஸ்தானத்தில் நடக்கிறது, கும்பத்துடைய லாபஸ்தானம் இல்லையா தனுசு, செம்மத்தியா. அதே உங்கள் பூர்வ புண்ணியத்தில் உட்காந்த குரு இன்ட்ராக்ட் பண்ணுறார் புதனோட, சுக்கிரனோட, சூரியனோட, செவ்வாயோட. அப்புறம் என்ன இத்தனை விஷயம் போது உங்களுக்கு தோஷத்தையும் போகிறார். உங்கள் பாறையை பார்த்து அவங்களையும் தொடர்பு கொள்கிறார். இப்படி ஒரு அமைப்பில் அந்த ட்ரையாங்கிளில் வருது. எட்டகாசமாக இருக்குது. இதனால் நீங்கள் சந்தோஷத்துக்கு குறையில்லை, மேலும் மேலும் இருக்கணும் போது பொறுத்து உலக ஆசை இல்லை, மறுபடியும் பற்று கொண்டு சந்தோஷம் ஈடுபடுவீங்கன்னு சொல்லி நிறைவு செய்கிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.